Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து நம்ம MYV three ads பற்றி பார்க்க போகிறோம். ஸோ MYV three ads வந்து யாருக்கும் சொல்லி தெரியணும்னு இல்லை, நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேலே இதில் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டரை வருஷமாக இந்த ஆட்ஸ் ஜாப்பில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது, பிரேக் வந்ததில்லை, பேமெண்ட் இஷ்யூ வந்தது கிடையாது. ஸோ ப்ராப்பராக போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இந்த MYV three ஆடை பற்றி full plan full plan benefits, referral, எப்படி போனஸ், அது எல்லா விஷயங்களும் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் MYV three உடைய ஒரு ஃபுல் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த MYV three ஆட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாயினிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃப்ரீ தான். ஸோ இதில் வந்து ஓப்பனிங் மெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா free joining, opening member, so அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக் மெம்பர், அப்புறம் சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் அப்படின்னு நிறைய பிளான்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும் ஃபஸ்ட் கம்பல்சரியாக. ஸோ ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒரு வீடியோ வரும், அதுக்கப்புறம் ஒரு ஆட் வரும், அதை பார்க்கும்போது கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கு அடுத்த பேக்கேஜ் பிளான் எல்லாமே வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் தான். ஸோ நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் பே பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து கம்பெனி சைட்லேருந்து ஒரு ப்ராடக்ட் கொடுப்பாங்க, அது ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஆட் மூலமாக இன்கம் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் செவன் ருபீஸ்லேருந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து ரினியூவல் தேவையில்லை. இது வந்து லைஃப் லாங் ஒன் டைம் நீங்கள் ஃபீ பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்டும் கிடச்சிரும். ஸோ லைஃப் லாங் இந்த வந்து பிளான் அப்படியே இருக்கும், ரினியூவல் தேவையில்லை. ரெஃபரல்ஸ் கம்பல்சரி கிடையாது. ரெஃபரல் பண்ணிங்கன்னா extra income. So life time இந்த இன்கம் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டரை வருஷமாக எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் MYV three. So இதுதான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர். நீங்கள் வந்து இது வரைக்கும் MYV three join பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து ப்ராப்பர் கைட்னஸ் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இப்போ பிளானுக்குள்ளே நம்ம போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பிளான் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ரீ பார்த்துட்டீங்க, இது வந்து பே பண்ணுற பிளான். ஸோ இது வந்து பேசிக் மெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ அந்த ஃபேஸ் பேக் வந்து four fifty rupees worth face pack. ஆனால் உங்களுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டிக்கு வந்து கம்பெனி சைடுலேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஃபேஸ் கேர் பேக் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து இதனுடைய ஆட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து டெய்லி வந்து உங்களுக்கு செவன் ருபீஸ் இன்கமாக கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருக்கும், செவன் ருபீஸ் கிடைக்கும். இதில் வந்து ஒரு ஃபேஸ் பேக்கு. ஸோ வித்ட்ரா வந்து மந்த்லி ஒன்த்து, இது வந்து நம்ம கடைசியில் பார்த்துருவோம் என்ன அப்படின்னு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு கீழே இதே பேசிக் மெம்பரையே நீங்கள் ஒரு ஆளை ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் டைம் கமிஷனாக ஃபிஃப்டீன் ருபீஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஒருவேளை நீங்கள் பத்து பேரை சேர்த்துனீங்கனாலும் உங்களுக்கு கமிஷனாக கிடைக்கும். இதில் வந்து சீலிங் கிடையாது. ஸோ இந்த கடைசி வரைக்கும் இந்த ஏழு ரூபா தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அது இல்லாமல் இந்த ரெஃபரல் கமிஷன் ஒன் டைம் கிடைக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பேசிக் பிளான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது இது இதுக்கப்புறம் வரக்கூடிய பிளான் எல்லாமே வந்து உங்களுக்கு சீலிங் பேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து இன்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இதில் சில்வர் மெம்பர் அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும். இதில் வந்து ஒரு ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ் தராங்க. ஸோ இதுதான் அந்த ஆயுர்வேதிக் கேப்சூல்.
இது வந்து இம்யூன் சிஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இது பயன்படும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி வந்து டுவெல் ருபீஸ் கிடைக்கும். ஸோ தேர்ட்டி டேஸ் அப்படிங்கும்போது த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் கிடைக்கும். மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். இதே சேம் இதே சில்வர் மெம்பரை உங்களுக்கு கீழே இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒருத்தர் நீங்கள் ஃப்ரீயாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் அவர் வந்து த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு சில்வர் மெம்பரை ஆட் ஆகிறேன்னா உங்களுக்கு வந்து ருபீஸ் ஃபைவ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ டுவெல் அப்படிங்கிறது வந்து செவன்டீன் அப்படிங்கிறது மாறிடும். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு கீழே பத்து பேரை இந்த சில்வர் மெம்பரை ஆட் பண்ணிங்கன்னா ten into five fifty twelve sixty two rupees வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி டூ ருபீஸ் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பத்து ஒரு பதினஞ்சு பேரை மேக்ஸிமம் சேர்த்தலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் நூறு பேரை சேர்த்துனீங்கனாலும் மேக்ஸிமம் வந்து செவன்ட்டி டூ, அதுக்கு மேலே போகாது. ஸோ அதுக்கு மேலே ஒரு வேளை போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பிளானுக்கு வந்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் சீலிங் வந்து செவன்ட்டி ருபீஸ்க்கு செவன்ட்டி டூ ருபீஸ் கிடைக்கும். ஸோ மாதம் இதில் வந்து நீங்கள் வந்து four two thousand one sixty வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெம்பர். ஸோ இந்த கோல்டு மெம்பருக்கு வந்து thirty thousand three sixty rupees நீங்கள் பே பண்ணணும். சேம் இதே வந்து ஆயுர்வேதிக் கேப்சூல் தான், பட் டென் பாக்ஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இதே கேப்சூல் டென் பீசஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். ஸோ மந்த்லி வந்து நீங்கள் வந்து three thousand six hundred earn பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. அதே மாதிரி உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கோல்டு மெம்பராக அப்கிரேட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து சீலிங் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஒரு கோல்டு மெம்பர் ஜாயின் பண்ணார் அப்படின்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஆட் ஆகும். ஒரு சில்வர் மெம்பர், அதாவது அந்த ஃபஸ்ட்டு பேக்கேஜ் நம்ம பார்த்தோம்ல three six three thousand sixty, so அதில் யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆட் ஆகும்போது மேக்ஸிமம் சீலிங் வந்து ஃபோர் ஃபிஃப்டி உங்களுக்கு ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். மந்த்லி வந்து தேர்ட்டின் தௌசண்ட். ஸோ மந்த்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டின் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதில் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணக்கூடிய, அதாவது ஆல்ரெடி நீங்கள் ஃப்ரீ மெம்பரை ஆட் பண்ணியிருப்பீங்க, அவங்க சில்வர் மெம்பர் அப்கிரேட் ஆனால் உங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகும். One twenty plus five one twenty five. இதில் கோல்டு மெம்பரில் அப்கிரேட் ஆகுனா one twenty plus five plus fifty. So ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்து ஆட் ஆகும். ஸோ இதனுடைய மேக்ஸிமம் லிமிட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டைமண்ட் மெம்பர். ஸோ டைமண்ட் வந்து ஸோ நெக்ஸ்ட்டு இது கோல்டுலேருந்து எக்ஸ்ட்ரா தேர்ட்டி தௌசண்ட் ஆகும். ஸோ இதில் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் சிக்ஸ்டி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து டெய்லி வந்து உங்களுக்கு டூ ஃபார்ட்டி கிடைக்கும். நீங்கள் டீமே பண்ணலைனாலும் நீங்கள் வந்து டூ ஃபார்ட்டி ஏர்ன் பண்ணலாம். ஸோ இதுலேயும் அதே மாதிரி தான், நீங்கள் டீமே பண்ணாமல் நீங்கள் மட்டும் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஏர்ன் பண்ணலாம். ஸோ எல்லா பிளான்லேயும் அதே தான், டீம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த என்ன டெய்லி சீலிங்கோ நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி இருக்குது. சப்போஸ் ஒருவேளை இதில் இங்கே கொடுத்துருப்பாங்க previous ceiling or whichever is higher. So suppose நீங்கள் வந்து கோல்டு மெம்பராகவே இருந்து ஒரு பெரிய டீம் கொடுத்து ஃபோர் ஃபிஃப்டி ரீச் ஆகிட்டீங்க. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு பிளானுக்கு வந்து நீங்கள் அப்கிரேட் ஆகுறீங்க. அப்கிரேட் ஆகும்போது இங்கே டூ ஃபார்ட்டி தான் இருக்குது, ஆனால் அப்படி கொடுக்க மாட்டாங்க. ஸோ எது ஹையரோ, ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஃபோர் ஃபிஃப்டி கம்பல்சரியாக கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அது இல்லாமல் இதில் நீங்கள் மறுபடியும் டீம் பண்ணும்போது அந்த ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டே போகும். எவ்வளோ வரைக்கும்? மேக்ஸிமம் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும்.
சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு டேரெக்டாகவே ஜாயின் பண்ணும்போது டைமண்டாகவே ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கீழே வந்து ஒரு சில்வர் மெம்பர் ஆட் பண்ணிங்கன்னா five rupees, gold member add பண்ணிங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ், டைமண்ட் மெம்பரை ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சீலிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். மேக்ஸிமம் வந்து நைன் ஹண்ட்ரட். ஸோ மந்த்லி வந்து இந்த பிளானில் ஜாயின் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக டீம் கொண்டு போனீங்க அப்படின்னா மாதம் இருபத்தி ஏழாயிரரூவா நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். இருபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. ஸோ பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் நமக்கு, சரிங்களா? ஸோ இதுலேயும் வந்து சேம் அதே ஆயுர்வேதிக் கேப்சூல்ஸ் தான் தராங்க. அதில் வந்து டுவெண்ட்டி குவான்டிட்டி தராங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிளானில் டென் கொடுத்தாங்க, இதில் வந்து டுவெண்ட்டி பாக்ஸஸ் கொடுப்பாங்க. ஸோ அடுத்து இருக்கிறதுலே வந்து பெஸ்ட்டு பிளான். இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு பக்கம் கடன் வாங்கியோ இல்லை கையில் காசு இருந்தாலோ இதில் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் வந்து அவங்க போட்ட அமௌண்ட்டோட மூணு மடங்கெல்லாம் எடுத்துட்டாங்க, சரிங்களா? இதுதான் வந்து ஃபைனல் இருக்கக்கூடிய க்ரௌன் மெம்பர். ஸோ ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இதை தான் வந்து நானும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். பட் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா எந்த பிளான்னாலும் ஓகே தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு டெய்லி சீலிங் வந்து ஃபோர் ஃபிஃப் ஃபோர் எயிட்டி இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் சேம். இதுக்கு முன்னாடி நீங்கள் இதை விட அதிகமாக எடுத்துருந்தீங்கன்னா, ஒருவேளை இதுக்கு முன்னாடி நைன் நைன் ஹண்ட்ரட் எடுத்துருந்தீங்கன்னா அப்படி கண்டினியூ ஆகும், சரிங்களா? ஸோ இதில் வந்து டேரெக்டாகவே நீங்கள் வந்து பேசிக்கில் ஜாயின் பண்ணிவிட்டு க்ரௌனாகவே அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஃபோர் எயிட்டி ருபீஸ் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி க்ரௌன் மெம்பரை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸும், கோல்டு மெம்பர்னால் ஃபிஃப்டி, டைமண்ட் மெம்பருக்கு ஹண்ட்ரட், சில்வர் மெம்பருக்கு ஃபைவ், இந்த மாதிரி ஆட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு நீங்கள் ஆயிரத்தி எட்நூறுரூவா சம்பாதிக்கலாம். ஸோ ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூவா. இது வந்து ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு இன்கம். நிறைய பேர் இந்த மாதிரி இன்கம் எடுத்துகிட்டு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க ஃபேமிலிக்கு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் போகிற மென்ன உமன் யாராக இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இதில் வந்து forty boxes of ayurvedic capsule உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்து இருக்கிற பிளான்ஸு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ, செகண்ட் வந்து த்ரீ சிக்ஸ்டி பே பண்ணுறீங்க basic member, daily seven rupees கிடைக்கும். அடுத்து silver member daily twelve rupees, அடுத்து gold member daily one twenty. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைமண்ட் டூ ஃபார்ட்டி. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக இருக்கக்கூடிய crown member four eighty. So இதுதான் இருக்கக்கூடிய பிளான்ஸ். ஸோ அடுத்து நம்ம வந்து இதனுடைய வேறு பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஃபரல் கமிஷன் எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் தான். ஸோ நீங்கள் வந்து பேசிக் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணுறது ஓகே, உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்க அப்கிரேட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான் இந்த ரெஃபரல் கமிஷன். இப்போ நீங்கள் வந்து பேசிக் மெம்பராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே வந்து ஒரு பேசிக் மெம்பர் ஜாயின் பண்ணுறாரு. ஸோ அவர்கிட்ட வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் வந்து ஒன் டைம் கிடைக்கும். நீங்கள் சில்வர் மெம்பராக இருந்து உங்களுக்கு கீழே ஒரு பேசிக் மெம்பர் ஜாயின் பண்ணால் ஃபிஃப்டீனும், சில்வர் மெம்பர் ஜாயின் பண்ணால் ஒன் ஃபிஃப்டி கிடைக்கும். ரெண்டாவது கோல்டு மெம்பராக இருந்து அதுக்கு கீழே வந்து பேசிக் மெம்பர் ஜாயின் பண்ணால் ஃபிஃப்டீன், சில்வருக்கு ஒன் ஃபிஃப்டி, அதே மாதிரி கோல்டு கோல்டு மெம்பருக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், டைமண்டுக்கு த்ரீ தௌசண்ட், க்ரௌனுக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் கிடைக்கும். இதில் என்ன ஒரு மெயின் விஷயம் நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பேசிக் மெம்பராக இருந்துட்டு நீங்கள் க்ரௌன் மெம்பரில் ஒருத்தரை உங்களுக்கு கீழே சேர்த்தவே முடியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பேசிக் மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பேசிக் மெம்பரை மட்டும்தான் சேர்த்த முடியும். நீங்கள் சில்வர் மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பேசிக்கும் சேர்த்திக்கலாம், சில்வரையும் சேர்த்திக்கலாம். கோல்டு மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து பேசிக் மெம்பர் ஜாயின் பண்ணலாம், அதே மாதிரி சில்வரும் அப்கிரேட் ஆகிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் கோல்டாக இருந்துட்டு உங்களுக்கு கீழே ஒருத்தர் க்ரௌனாக மாறுறாரு அப்படின்னா அந்த பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து க்ரௌனாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டைமண்டில் இருந்தீங்கன்னா இந்த மூணு வந்து உங்களுக்கு அப்கிரேட் ஆகிக்கும். ஸோ இதில் உள்ளவங்க அப்கிரேட் ஆகிக்கலாம். ஸோ பெஸ்ட்டு வந்து நீங்கள் க்ரௌன் ஆகிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள யாரை வேணாலும் உங்களுக்கு கீழே சேர்த்தலாம். அதுக்குண்டான ஒன் டைம் ரெஃபரல் கமிஷன் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிரும். ஸோ இதில் அடுத்து மெயினான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா லெவல் ரெஃபரல் இன்கம். ஸோ உங்களுக்கு கீழே வந்து லெவல் போகுது பார்த்தீங்களா, ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரெண்டாவது லெவல் வந்து அப் டு டுவெல் லெவல் வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்கம்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து நீங்கள் சில்வர் மெம்பராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரக்ட் ரெஃபரலில் வந்து உங்களுக்கு அந்த ஃபிஃப்டீன் ருபீஸ் சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ அது இல்லாமல் ப்ராடக்ட் வேலெட்டில் த்ரீ ருபீஸும் பின் வேலெட் அப்படிங்கிறதுல சிக்ஸ் ருபீஸும் ஆட் ஆகும். ஸோ இது ப்ராடக்ட் எதுக்குன்னா இதில் இதில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பின் வேலெட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் ரீச் ஆச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ஐடி போட்டு கொடுக்கலாம். யாருக்காவது இந்த பின் மாதிரி சொல்லுவாங்கள்ல, கூப்பன் கோடு, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஐடி போட்டு கொடுக்கலாம். இப்போ உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து பின் வேலெட்டில் ஒரு ஐயாயிரரூவா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சில்வர் மெம்பருக்கு நீங்கள் ஐடி போட்டு கொடுக்கலாம். ஆனால் பேசிக் மெம்பரில் போட முடியாது. அடுத்தடுத்த பிளானுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதே நீங்கள் சில்வர் மெம்பரில் ஜாயின் பண்ணி ஒரு ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா நூற்றம்பது கிடைக்கும். அது இல்லாமல் சிக்ஸ்டி ப்ளஸ் தேர்ட்டி. ஸோ உங்களுக்கு கீழே உள்ள லெவலில் அவங்க சேர்த்தும் போதும் product wallet two four ten அப்படின்னு ஆட் ஆகிட்டே இருக்கும் டுவெல் லெவல் வரைக்கும், சரிங்களா? ஸோ யார் டுவெல் லெவல் வரைக்கும் பே பண்ணி அப்கிரேட் ஆனாலும் உங்களுக்கும் ஒரு கமிஷன் ஒன் டைம் மட்டும் கிடைக்கும். ஸோ இது வந்து கோல்டு மெம்பருக்கு வந்து thousand five hundred, six hundred, three hundred. So டைமண்டுக்கு வந்து three thousand, thousand two hundred, six hundred. So க்ரௌனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்ஸ் உங்களுக்கு கீழே ஒருத்தர் க்ரௌன் ஜாயின் பண்ணார்னா உங்களுக்கு six thousand plus two thousand four hundred pin wallet, so plus thousand two hundred, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? So up to twelve level வரைக்கும் டீம் இன்க்ரீஸ் ஆனால் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி பின் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெனிஃபிட். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ரெஃபரல் இன்கம், அது இல்லாமல் டெய்லி டாஸ்க் இன்கம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கம்பெனி கொடுக்கக்கூடிய போனஸ் பாயிண்ட்ஸு, ப்ரைஸு, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே ஒரு மூணு பேர் வந்து ஃப்ரீயாக இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதாவது ஃப்ரீ ஐடி.
நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு கீழே ஒரு மூணு பேர் வந்து ஃப்ரீ ஐடியில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வீடியோ பார்க்கணும். டெய்லி ஃபைவ் ருபீஸ் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் அந்த ஹண்ட்ரடுக்கு மேலே வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் வந்துடும். ஸோ அது எப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ இந்த மார்க் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ரீச் ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கீழே டைரெக்டாக ஃபஸ்ட் லெவலில் மூணு பேர் இந்த மார்க், அதாவது ஹண்ட்ரடுக்கு மேலே வீடியோ பார்த்து, அதாவது அமௌண்ட்டு டாஸ்க் பண்ணி அமௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா வாலெட்டில் நீங்கள் வந்து எஸ்ஜி ஒன் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து ஒரு போஸ்டிங் மாதிரி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த போஸ்டிங் லெவல் வந்து அப் டு டுவெல் வரைக்கும் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த எஸ்ஜி ஒன்று இருக்கும், அதுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் தான் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கீழே அடுத்த லெவலில் அந்த மூணு பேர் எஸ்ஜி ஆனாங்க பார்த்தீங்களா, அவங்க கீழே உள்ளவங்க மறுபடியும் அடுத்த போஸ்டிங் போனாங்கன்னா உங்களுக்கு வந்து forty five rupees, one thirty five rupees. So இந்த மாதிரி லெவல் எஸ்ஜி ஒரு ஒரு கீழே டவுன்லைனில் வந்து அப் அப்கிரேட் ஆகிட்டே இருக்கணும். ஒரு ஒருத்தர் வந்து எஸ்ஜி லெவலில் எஸ்ஜி, அவங்க எஸ்ஜி ஒன்னானா நீங்கள் எஸ்ஜி டூ ஆவீங்க, அவங்க த்ரீ ஆனால் ஃபோர், அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹோட்டலில் வந்து தங்குற ஸ்டேஜு, ரெண்டாவது மொபைல் ரீசார்ஜ் டுவெல் இயர்ஸ்க்கு மொபைல் ரீசார்ஜ் கொடுக்குறாங்க. அப்புறம் மொபைல் கொடுக்குறாங்க டுவெண்ட்டி தௌசண்ட் ஒர்த்தில், foreign tour, new bike, gold coin, new car, pension fund, இந்த மாதிரி முப்பது லட்சம் மதிப்புள்ள முப்பத்தாறு லட்சம் மதிப்புள்ள வீடு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. இது நீங்கள் வந்து லாகின் பண்ணி வீடியோ பார்க்கும்போது இது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் மைவி த்ரீல உள்ள முக்கியமான ஒரு பெனிஃபிட்ஸு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் டீம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மைவி த்ரீல நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து போனஸ் கிடைக்குது, plus referral income, plus daily task income. So இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், சரிங்களா? ஸோ மைவி த்ரீல ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஓப்பனிங் மெம்பராக தான் ஜாயின் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து எந்த பேமெண்ட்டும் கட்ட வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக பிளான் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ எயிட்டீன் இயர் கம்பல்சரியாக இருக்கணும். ஸோ நீங்கள் பேன் கார்டு டேட்டெல்லாம் கொடுக்கும்போது அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சரிங்களா? ஸோ பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக வேணும், அது இருந்தால் தான் நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். இது வந்து மந்த்லி ஒன்ஸ் தான் நீங்கள் வந்து வித்ட்ரா கொடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஒன்றாந்தேதி வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் என்ன டேட் வருதோ அந்த டேட் தான் கொடுக்க முடியும், இடையில வித்ட்ரா பண்ண முடியாது. இதில் வந்து டூர் வாலெட் அப்படின்னு டென் பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. அது இல்லாமல் டேக்ஸ் வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது ten percentage, total twenty percentage. இந்த டூர் வாலெட் எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா நீங்கள் இந்த ஃபாரின் டூர் எலிஜிபிள் ஆனீங்க அப்படின்னா இந்த மாதிரி வெளிநாட்டு சுற்றுலா, ஸோ அந்த டைமில் அது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே வந்துடும். அது நீங்கள் கொடுக்கக்கூடிய வித்ட்ரா வந்து சாட்டர்டேவாக இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் அந்த வீக்குள்ளேயே வந்துடும். ஸோ அதிகபட்சமாக ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். ரெண்டாவது இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு இல்லை நேமோ இல்லை மொபைலோ இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றணும் அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ஃபைன் பே பண்ணி மாற்றுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதான் மைவித்தினுடைய காமன் கான்செப்ட்டு. ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான், சரிங்களா? ஃப்ரீ ஜாயின் பண்ணுறீங்க, so plan three sixty plan upgrade பண்ணுறீங்க, அடுத்து வந்து சில்வர் மெம்பர், அடுத்து வந்து கோல்டு, அடுத்து வந்து டைமண்ட், ஸோ அடுத்து வந்து க்ரௌன். ஸோ க்ரௌனில் ஜாயின் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் இயரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் எடுத்துடலாம். டீம் பண்ணாமல் டீம் பண்ணிங்கன்னா அதுக்கு முன்னாடியே எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக மைவி த்ரீல ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிவிட்டு பேமெண்ட் வருதா இல்லையான்னு கூட பார்த்துக்கலாம். ஸோ அந்த ஃப்ரீ ஜாயினிங்கும் ஒரு லிமிட்டு தான் உங்களுக்கு பேமெண்ட் கிடைக்கும், மந்த்லி மந்த்லி வராது. ஸோ உங்களுக்கு ரெகுலராக மந்த்லி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிளானுக்கு அப்கிரேட் ஆகிருக்கணும். இந்த பேசிக் அப்கிரேட், இந்த பேசிக்கில் அப்கிரேட் ஆனீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டும் கிடச்சிரும், ப்ளஸ் அந்த இதுவும் கிடச்சிருது உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மைவி த்ரீல பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இல்லாமல் ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம், ஸோ வீட்டில் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. இது நீங்கள் டேரெக்டாக போய் மைவி த்ரீ ஸ்டோர் வந்து இரநூறுக்கு மேலே இருக்குது தமிழ்நாடு ஃபுல்லாக. ஸோ அதுக்கும் அதிகமாக கூட இருக்கலாம் இப்போது. ஸோ அந்த ஸ்டோரில் போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது மாதிரி ஷேவிங் லோஷன் இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஃபேஷியல் பேக்கு, இந்த கேப்சூல்ஸ் சொன்னேன், அதே மாதிரி இறால் தொக்கு, இது மாதிரி மசாலா ஐட்டம், குக்கிங் ஐட்டம், அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து மைவி த்ரீல இருக்குது, சரிங்களா? ஸோ இது இந்த பேக் போன் சப்போர்ட்டு, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் எது நீங்கள் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணி ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மைவி த்ரீல ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முப்பது லட்சத்துக்கு மேலே கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸும் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். இதில் வந்து அடுத்து எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவையும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் என்ன ஒர்க் இருக்கும், ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கணும், அதில் கீழே ஒரு captcha வரும், அதை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஸோ அந்த க்ரௌண்ட் மெம்பராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், மற்ற எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து அப்கிரேட் ஆகும்போது தான் உங்களுக்கு அது கொஞ்சம் ஒர்க் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். Minimum one hour one or two hours ஆகும். பட் ரொம்ப சிம்பிள் தான், நீங்கள் அழகாக சும்மா வீட்டில் இருந்துகிட்டே பண்ணிக்கலாம், சரிங்களா? லாகின் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து என்ன பிளானில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் இந்த டேஷ்போர்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃப் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணணும், my profile, language, so இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் போய் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டவுன்லைனில் யாராவது ஆட் பண்ணணும் அப்படின்னா இதுக்குள்ளே போய் நீங்கள் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ ப்ராடக்ட்டு, ஸ்டோரு, ஸ்டோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் ஸ்டோரில் போயிட்டு என்ன கண்ட்ரி, ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இது எவ்வளோ ஸ்டோர் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ மறுபடியும் வந்து ஒர்க் பண்ணுறது எப்படின்னா இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள், இங்கே வீடியோன்னு வரும், சரிங்களா? இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ எம்டி அப்படி இல்லைன்னா ரெகுலரான ஏதாவது ஒரு அப்டேட் வந்து இதில் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து எம்டி பேசுகிறாரு. ஸோ எம்டி பேசும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கும், கம்பெனியுடைய அப்டேட்டு அந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க.
அதை பெயரளவு வழியில் செயல்படுத்திக்கிறீங்க. ஒரு சந்தை கம்பெனி மெம்பர் ஆயிட்டீங்க, சரிங்களா?
ஸோ இது வந்து நீங்கள் பேசும்போது இந்த மாதிரி ஒரு இமேஜ் வரும்.
அந்த உரிமையில சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் விட்டு நான் பேசுறேன்.
இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக எஸ் கொடுக்கணும்.
ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ஒரு மனுஷன்
ஒருவேளை நீங்கள் எஸ் கொடுக்கல அப்படின்னா மறுபடியும் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும். ஸோ இது கம்ப்ளீட் ஆகட்டும்.
இன்னொன்று பட்ஜெட் நினைக்கிறீங்களோ அந்த மரியாதை உங்க குடும்பத்துக்கு கிடைக்கும்.
கம்ப்ளீட் ஆனோடனே அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நீ என்ன நினைக்கிறீங்களோ அந்த மரியாதை உங்க சொசைட்டி கிடைக்கும். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிற வருமானம் மையத்தில் கிடைக்கும். ஸோ வருமானம் தான் அத்தனையும் தீர்மானிக்குது.
அதாவது வருமானம் இருந்தால் வருமானம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக வேல்யூபிளான ஒரு விஷயத்தை எளிமையா அச்சீவ் பண்றதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்க நட்பு மூலியமோ உறவு மூலியமோ உங்க கைக்கு வந்தாச்சு. இனி எதை பத்தியும் கவலைப்படாம இந்த வாய்ப்பை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு சரியா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய அத்தனை எண்ணங்களும் அத்தனை கனவுகளும் நிச்சயம் நிறைவேறும். கனவுகள் கைகூடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனசார வேலை செய்யுங்க, மாற்றம் வரும், வந்தே தீரும். வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஸோ இந்த மாதிரி வீடியோ கம்ப்ளீட் ஆகும். ஸோ கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வரும், பார்த்துட்டிங்களா அப்படின்னு. ஸோ இது முடிஞ்சோடனே இப்போ வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இப்போ எகைன் இதில் அது சர்க்கிளிங் ஆகணும். ஓகே, இப்போ வந்து சக்ஸஸ் வந்துருச்சு. இப்போ வந்து இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்டு மாறி இருக்கும். ஸோ இப்போ இதுக்குள்ளே எகைன் உள்ளே போகணும். இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இமேஜ் வரும். ஸோ ஏதாவது ஒரு ஆட் உங்களுக்கு வரும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஆட் வரும். ஸோ ஆடு கம்ப்ளீட் ஆன உடனே ஒரு captcha ஒன்று வரும், சரியா? ஸோ அந்த captcha வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு வீடியோ ப்ளே ஆகும். ஸோ அது கம்ப்ளீட் ஆனோடனே இந்த மாதிரி ஒரு இமேஜ் வரும், சரிங்களா? ஸோ இந்த captcha வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணணும். ஸோ மிஸ்டேக் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்டு வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ டைப் பண்ணிங்கன்னா இப்போ ஏழு ரூபா ஆட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் டைப் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ சீலிங் வச்சுருக்கீங்களோ அது வரைக்கும் அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ பாருங்கள், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள்.